அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை எதிர்நோக்கி இருக்கு. அரசாங்கம் மட்டும் கிடையாது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா விசாரணை நடத்துகிற அதிகாரிகளுக்கும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதுக்கான காரணம், இன்னும் 7 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. ஏப்ரல் 21ஆம் திகதியானா இந்த குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு 6 வருஷங்கள் ஆகுது. அதுக்கு முதல்ல இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள், இதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகளை நாங்கள் வெளிப்படுத்துவோம், விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமான சில விஷயங்கள் அறிவிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். அவருடைய கருத்துக்கு அமைய இன்னும் 7 நாட்கள் கால அவகாசம் ஜனாதிபதிக்கும் இல்லாட்டி அரசாங்கத்துக்கும் விசாரணை நடத்துகிற அதிகாரிகளுக்கும் இருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்தில் தான் அமெரிக்காவும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணை நடத்தியிருந்தது. அமெரிக்காவினுடைய FBI அதிகாரிகள் இலங்கைக்கு நேரடியாக விஜயம் செய்து சில நபர்களை நேரடியாக சந்தித்து சில ஆதாரங்களை திரட்டி அந்த ஆதாரங்கள் அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படி சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு அஃபிடவிட் சத்திய கடதாசியை மேற்கோள் காட்டி இலங்கையில் இருக்கிற ஒரு ஆங்கில ஊடகம் சண்டே டைம்ஸ் பத்திரிகை வந்து இந்த விசாரணை அதை பற்றி சொல்லப்படுற கதைகள் பற்றி ஒரு வித்தியாசமான கோணத்தில் அணுகி இருக்கிறத பார்க்க முடியுது. அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்படுறார். இதில் நான் சொல்ற தகவல்கள் எல்லாமே சில நேரங்களில் நீங்கள் இதுக்கு முதல்ல கேள்விப்பட்ட விஷயங்களா இருக்க முடியும். ஆனால் சண்டே டைம்ஸ் வந்து தங்களுடைய கட்டுரையில் ஆசிரியர் தலையங்கத்தில் இதை வித்தியாசமான ஒரு கோணத்தில் அணுகியிருக்கு. FBI தரவுகளை மேற்கோள் காட்டி இதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கப்பட்டிருக்கு. அதனால இதை வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். பிள்ளையான் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்படுறார். அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், 2006ஆம் ஆண்டுல கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா இருந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டார், காணாமலாக்கப்பட்டார். அவருடைய கடத்தல் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் பற்றின விசாரணைகளுக்குன்னு சொல்லி பிள்ளையான் கைது செய்யப்படுறார். ஆனால் அதுக்கு பிறகு நேற்றைய காணொலியிலையும் நான் சொல்லியிருந்த மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான சில விசாரணைகளும் அவற்றை நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பா சிறைச்சாலைக்குள்ள இருந்து கொண்டு ஏதாவது ஒரு குழுவை பயன்படுத்தி ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட மாதிரி பிள்ளையான் இதுக்கு உதவி செய்திருக்கிறாரா, வழி நடத்தி இருக்கிறாரா என்ற அடிப்படையிலையும் சில விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார் என்ற தகவல் இந்த சண்டே டைம்ஸினுடைய கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. என்னன்னு சொன்னா, ஏற்கனவே சேனல் 4 ஆவணப்படத்திலையும் பிள்ளையான் மேலே அப்படியான ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப வேற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இந்த விசாரணைகளும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்துல தான் இப்ப நடத்தப்படுற விசாரணைகளினுடைய அடுத்த கட்டமா பிள்ளையான் கைது செய்யப்பட்ட அதே காலப்பகுதியில வந்து இன்னும் ஒரு SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய ஒரு கான்ஸ்டபிள், ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்படுறார். அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, வவுணதீவு பிரதேசத்துல, அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிரதானமான அடிப்படையான ஒரு விஷயமா சொல்லப்படுறது, அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமா இருந்தால் அந்த தாக்குதலே நடத்தப்பட்டிருக்காது என்ற மாதிரி பேசப்பட்டிருந்தது. அதுதான் வவுணதீவு பிரதேசத்துல காவலரன்ல 2 போலீஸ் அதிகாரிகள், ஒருத்தர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டது, இன்னும் ஒருத்தர் T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். இதுல விசாரணைகளை திசை திருப்புறதுக்கு இந்த நபர் வந்து முயற்சி எடுத்தார். அரச புலனாய்வு பிரிவினுடைய கான்ஸ்டபிளா இருக்கிறவர் சில பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இப்போ விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட அதே காலப்பகுதியில் அதே நாட்களில் தான் இவருடைய கைதும் நடந்திருந்தது. என்னன்னு சொன்னால், விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து போராட்டத்துக்கு பிறகு புனர்வாழ்வு பெற்ற 2 உறுப்பினர்கள் மேல, மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் மேலையும் கிளிநொச்சியை சேர்ந்த ஒருத்தர் மேலையும் அவங்க தான் இந்த போலீஸ் அதிகாரிகளை படுகொலை செய்தாங்கன்னு சொல்லி ஆரம்பத்தில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த விஷயம் சம்பந்தமா இலங்கையினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் சிஐடிக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் இடையிலேயும் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தது, ஒரு முரண்பாடு இருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரிகள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே தேர்தல் மேடைகள்லையும் அவங்க சில நபர்கள் வந்து பதவியிலிருந்து விலக்கப்பட்டதுக்கு பிறகு அரசியல் ரீதியில் நாங்கள் பழி வாங்கப்பட்டிருக்கிறோம், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் ஒரு அரசியல் சக்தி இருந்திருக்க முடியும், இராணுவ புலனாய்வு பிரிவு அதுக்கு உதவி செய்திருக்கு. அதுக்கான ஒரு உதாரணம் தான் மட்டக்களப்புல 2 போலீஸ் அதிகாரிகளினுடைய படுகொலை சம்பவம். அதை புனர்வாழ்வு பெற்ற விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்கள் மேல சுமத்துறதுக்கு இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்கள் பொய்யான தகவல்களை கொடுத்தாங்கன்னு சொல்லி சிஐடி வந்து பல சந்தர்ப்பங்களில் சிஐடியினுடைய உயர் அதிகாரிகளாக இருந்தவர்கள் பல சந்தர்ப்பங்களையும் சொல்லியிருந்தாங்க. சண்டே டைம்ஸினுடைய ஆர்டிக்கல்ல வந்து இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் சிஐடிக்கும் குற்ற புலனாய்வு பிரிவுக்கும் இடையில இருந்த இந்த முரண்பாடு சம்பந்தமாகவும் ஒரு இடத்துல வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. பிறகு பின்னுக்கு ஒரு இடத்துல வந்து அது தொடர்பு படுத்தப்படுது. அது என்னன்றதையும் பார்க்கலாம். இப்படியான ஒரு பின்புலத்துல வந்து அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் இலங்கைக்கு விஜயம் செய்து இதை பற்றின விசாரணைகள் நடத்துறாங்க. குறிப்பா FBI அதிகாரிகள், அதுலேயும் அனுபவம் பெற்ற நபர்கள், ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதுல அந்த அமைப்பினுடைய பேரை நான் சொல்ல தவிர்க்கிறேன். என்னன்னு சொன்னா யூடியூப்ல வந்து அந்த பேரை சொல்ற நேரத்தில் சில நேரங்களில் ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுக்கு தெரியும் எந்த அமைப்புன்றது. அந்த அமைப்பு பற்றி சர்வதேச அளவில் விசாரணை நடத்தின அமெரிக்காவினுடைய FBI அதிகாரி ஒருத்தர் இலங்கைக்கு, குட்வின் என்று சொல்லப்படுற நபர் வந்து இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுறார். அவரோட சேர்த்து ஒரு குழுவும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அனுபவம் மிக்க ஒரு குழுன்னு சொல்லி வெளியில, அமெரிக்காவுக்கு வெளியில இந்த பயங்கரவாத அமைப்பு சம்பந்தமா பல நாடுகளுக்கும் நேரடியா போய் பல ஆதாரங்களை சேகரிச்சிருக்கிற அனுபவம் மிக்க FBI அதிகாரிகள் குழு இலங்கைக்கும் விஜயம் செய்றாங்க. அதுக்கான அனுமதியும் இலங்கை அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா அமெரிக்க பிரஜைகளும் கூட இந்த தாக்குதல்ல உயிரிழக்கிறாங்க. அப்ப அமெரிக்காவும் இதை பற்றி விசாரிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது. அந்த அடிப்படையில இந்த குழு இலங்கைக்கு வந்து சில ஆதாரங்களை திரட்டி இருந்தது. சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டிருந்த சில நபர்களை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய தலைமையகத்துல வச்சு விசாரிக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதுலயும் குறிப்பா 700க்கும் அதிகமான இலத்திரனியல் உபகரணங்கள், லேப்டாப், மொபைல் போன் மாதிரியான இலத்திரனியல் உபகரணங்கள் வந்து இந்த FBI அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கப்படுது. அதுக்காக இந்த நபர்கள் பயன்படுத்தி இருக்கிற அப்ளிகேஷன் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தி எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறாங்கன்றதுக்கான ஆதாரங்களை வந்து FBI அதிகாரிகள் திரட்டுறாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் எப்படி தெரிய வருதுன்னு சொன்னா, இந்த விசாரணை நடத்தின நான் முதல்லயே குறிப்பிட்ட குட்வின் என்று சொல்லப்படுற உயர் அதிகாரி, அவருடைய தலைமையின் கீழே தான் அந்த குழு இலங்கைக்கு விஜயம் செய்து விசாரணை நடத்தியிருந்தது. குட்வின் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடந்த ஒரு வழக்கு விசாரணைக்காக 3 நபர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யறதுக்கான ஒரு அஃபிடவிட்டை தான் தலைமை தாங்கின குழு சார்பாக வந்து ஒரு சத்திய கடதாசியை லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தில் அவர் சமர்ப்பிச்சிருந்தார். இப்ப அமெரிக்கா இந்த அறிக்கை ஏன் வெளியில விட்டுருக்குன்னு சொல்லி சில நேரங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர முடியும். அநுரகுமார திசாநாயக்கவினுடைய விசாரணையை திசை திருப்புறதுக்கு, மழுங்கடிக்கிறதுக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு முயற்சி எடுக்குது என்ற மாதிரியான ஒரு யோசனையும் கூட சில நேரங்கள் ஏற்பட முடியும். ஆனால் இது ஒரு பொது அஃபிடவிட், பொது சத்திய கடதாசி கிடையாது. இதை பற்றின வழக்கு விசாரணை லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தில் நடந்த சந்தர்ப்பத்தில் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த அஃபிடவிட் சத்திய கடதாசி வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. 3 நபர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணைகளுக்காக இந்த 71 பக்கங்களை கொண்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அந்த அறிக்கையை தான் தங்களுடைய கட்டுரையில வந்து சண்டே டைம்ஸ் இப்ப மேற்கோள் காட்டியிருக்கு. அந்த 3 நபர்களினுடைய பேர் என்னன்னு சொன்னா முகமது நௌஃபர், முகமது ரிஸ்கான், அகமது மில்ஹான் ஹயாத்து முகமது என்று சொல்லப்படுற 3 பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் அமெரிக்க நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படுது. அதுக்கு உதவி செய்யற மாதிரி இந்த சத்திய கடதாசி வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு பொது சத்திய கடதாசி கிடையாது. இந்த சத்திய கடதாசி அஃபிடவிட்டை வந்து சண்டே டைம்ஸ் தங்களுடைய கட்டுரையில மேற்கோள் காட்டுது. இந்த அஃபிடவிட்டினுடைய உள்ளடக்கம் என்னன்னு சொன்னா, அமெரிக்க FBI அதிகாரிகள் இலங்கையில கண்டுபிடிச்ச விஷயங்கள். இலங்கையில வந்து விசாரணை நடத்தும் போது அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னா, இதுல இலத்திரனியல் உபகரணங்கள் தேடப்பட்ட நேரத்துல வெளிநாட்டு சக்திகளோட, இலங்கையில இருந்தவர்களோட கிடையாது, வெளிநாட்டில் இருக்கிற நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய தலைமைத்துவத்தோட தொடர்பு கொள்றதுக்காகவும் இந்த உறுப்பினர்கள் தங்களுக்குள்ள தொடர்புகளை வச்சிருக்கிறதுக்காகவும் 3 மாதங்களுக்கு ஒரு தடவை மொபைல் போனை வந்து மாற்றி இருக்கிறாங்க. வெளிநாட்டுல அந்த அமைப்பினுடைய குறிப்பிட்ட பயங்கரவாத அமைப்பினுடைய தலைமைத்துவத்தோட வழிகாட்டலுக்கு அமையதான் இலங்கையில இந்த அமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான பாடநெறி ஒரு சிலபஸ் கூட அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட் என்ற அடிப்படையில், அதாவது அனுப்புற நபருக்கும் பெற்றுக்கொள்ற நபரால மட்டும்தான் அதை வாசிக்க முடியும். டெலிகிராம்ல வாட்ஸ்அப்ல அனுப்புற நேரத்தில் அந்த மாதிரி இருக்கும். அந்த மெயின் சர்வர்ல வந்து நாங்க அனுப்புற எந்த ஒரு மெசேஜும் சர்வ் ஆகாது. அந்த மாதிரியான அப்ளிகேஷனை வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம் மாதிரியான அப்ளிகேஷனை இந்த மாதிரியான நபர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய தலைமைத்துவத்தோட இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிற முகமது ஜஹ்ரான் நேரடியான தொடர்பில் இருந்தார். அந்த தொடர்பின் மூலமாக தான் சில உதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, பாடநெறிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற தலைமைத்துவத்தின் நோக்கத்தின் அடிப்படையில், வழிகாட்டலின் அடிப்படையில் இந்த குழு வந்து இலங்கையில் வழி நடத்தப்பட்டிருக்கு என்ற விஷயம் FBI அதிகாரிகளினுடைய விசாரணைக்கு பிறகு இந்த அஃபிடவிட்ல சத்திய கடதாசியில வந்து நீதிமன்றத்தில் ஒரு ஆவணமா சமர்ப்பிக்கப்படுது. அதாவது இலங்கையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, வெளிநாட்டில் இருக்கிற அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய வேண்டுகோளுக்கு அமைய, வழிகாட்டலுக்கு அமையதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதுக்கான ஆதாரங்கள் இதுதான் சொல்லி FBI அதிகாரிகள் சில ஆவணங்களை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. ரெண்டாவது ஆதாரமா சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த பயங்கரவாத அமைப்பு இதை வந்து தாக்குதலை செய்தது நாங்க தான் சொல்லி பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தது. தங்களுடைய உத்தியோகபூர்வமான செய்தி வெப்சைட்ல வந்து அதுக்கான பொறுப்பேற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் நடந்து ஒரு சில நாட்களுக்குள்ள இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகுது. சாய்ந்தமருது பிரதேசத்துல ஒரு வீடு இலக்கு வைக்கப்பட்டு சுற்றி வளைக்கப்பட்டு அந்த வீட்டில் இருந்தவர்களை கைது செய்யறதுக்கு போலீஸ் முயற்சி எடுத்த நேரத்துல வீட்டில் இருந்த நபர்கள் வந்து பதிலுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தின சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த தாக்குதலை நடத்தினதும் எங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் சொல்லி அந்த பயங்கரவாத அமைப்பு வந்து ஒரு அறிக்கையை பகிரங்கமா வெளியிட்டிருந்தது. இதன் மூலமா அந்த அமைப்பினுடைய தேவைக்கு ஏற்ப அதோட நெருங்கி செயற்பட்டவர்கள் மூலமா தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு என்றது FBI அதிகாரிகளினுடைய ஒரு விளக்கம். அந்த சத்திய கடதாசிலையும் இது குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுக்கான இன்னும் ஒரு ஆதாரமா சொல்லப்படுறது, இலங்கையில சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வர்ற முகமது நௌஃபர் என்று சொல்ற நபரையும் இந்த குட்வின் என்று சொல்லப்படுற FBI உயரதிகாரி வந்து நேரடியா சந்திச்சு விசாரணை நடத்துறதுக்கும் வாக்குமூலத்தை பதிவு செய்யறதுக்குமான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த முகமது நௌஃபர் என்று சொல்லப்படுற நபர் வந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிற சஹ்ரானுக்கு பிறகு ரெண்டாவது தலைவராக அறியப்பட்ட நபர்னு சொல்லி விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்படுது. அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க அதிகாரிகளும் அவரை சந்திச்சு வாக்குமூலம் பதிவு செய்யறாங்க. இவருடைய தகவலின்படி இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு ஒரு சில நாட்கள் இல்லாட்டி மாதங்களுக்கு முதல்ல ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு வாய்த்தர்க்கம், ஒரு தகராறு இல்லாட்டி தலைமைத்துவம் சம்பந்தமான பிரச்சனையின் அடிப்படையில தான் சஹ்ரான் குழுவிலிருந்து பிரிஞ்சு வெளியேறி வத்தளையில இருக்கிற ஒரு வீட்டுல பாதுகாப்பா தலைமறைவாகி இருந்ததா, தன்னோட உறுப்பினர்களோட சேர்த்து தான் தலைமறைவாகி இருந்ததா முகமது நௌஃபர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்துல பதிவு செய்கிறார். தனக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்ற மாதிரி அவருடைய வாக்குமூலம் அமைஞ்சிருந்தது என்று சொல்லியும் இந்த சத்திய கடதாசியில வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இதையும் தவிர தாங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்துறதுக்காக இல்லாட்டி இந்த அமைப்போட சேர்ந்து செயற்படுறதுக்காக தூண்டப்பட்டோம் என்றதுக்கான ஒரு விளக்கத்தையும் நௌஃபர் என்று சொல்லப்படுற நபர் தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறதாகவும் இந்த அஃபிடவிட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இலங்கையில பௌத்தம் சம்பந்தமா முன்னெடுக்கப்படுற பௌத்த பேரினவாத செயற்பாடுகள் முஸ்லிம்களுக்கு எதிரான செயற்பாடுகளை பொறுத்து கொண்டிருக்க முடியாது. அதுக்காகத்தான் இந்த நபர் சொல்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் அதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டோம் என்ற விஷயத்தையும் முகமது நௌஃபர் சொல்லியிருக்கிறார். இதையும் தவிர சஹ்ரானுடைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டங்களில் வந்து அவர் ஏற்கனவே சில வருஷங்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிறகு விடுதலை செய்யப்பட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தது. அப்படி கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு இடத்துல நடத்தப்பட்ட ஒரு உரையாற்றும் போது சில கருத்துக்களை சொன்னார். ரெண்டு தரப்புக்கு இடையில, முஸ்லிம்களுக்கு இடையில இருக்கிற ரெண்டு பிரிவுகளுக்கு இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருந்தாலும் ஒரு தரப்பை சேர்ந்த முஸ்லிம்கள் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதுவும் எங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருந்தது. இந்த மாதிரி நாங்க ஒதுக்கப்பட்டிருந்தோம். ஒரு மேற்குலகத்துக்கு எதிரான சதி என்ற அடிப்படையிலேயும் மேற்குலகத்தை பழி வாங்குறதுக்காகவும் இலங்கையில இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுறாங்கன்றதுக்காகவும் தான் எங்களுடைய மனநிலை வந்து இந்த மாதிரி மாற்றம் அடைஞ்சிருந்தது என்ற ஒரு வாக்குமூலத்தையும் முகமது நௌஃபர் கொடுக்கிறார். இந்த FBI அதிகாரிகளினுடைய அஃபிடவிட்ல சொல்லப்படுற தகவலின் அடிப்படையில் அதனுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னா, வெளித்தரப்பு எதுவும் கிடையாது. வெளிநாட்டில இருந்து இயக்கப்பட்ட அந்த பயங்கரவாத அமைப்பால் ஈர்க்கப்பட்ட சில நபர்கள் இலங்கையில பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, வழிநடத்தப்பட்டிருக்கிறாங்க, இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க. இதுதான் இந்த தாக்குதலினுடைய சாராம்சம் என்றது FBI அதிகாரிகளோட விளக்கம். இதுதான் சண்டே டைம்ஸ் பத்திரிகை வந்து தன்னுடைய கட்டுரையில மேற்கோள் காட்டி குறிப்பிட்டிருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்துல இலங்கையில வந்து மாஸ்டர் மைண்ட் அறிவிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கும் இப்ப விசாரணை நடத்துகிற உயர் அதிகாரிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. ஏப்ரல் 21 என்ற காலக்கெடு இருக்கு. சொல்ல போனா இன்னும் 7 நாட்கள் காலக்கெடு இருக்கு. இந்த 7 நாட்களுக்குள்ள அந்த மாஸ்டர் மைண்டை அறிவிக்கிறதுக்காக அரசாங்கம் வந்து எப்படியான முயற்சிகள் எடுக்க போகுது என்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறது தான் இந்த சண்டே டைம்ஸினுடைய கட்டுரைன்றதையும் அதை வாசிக்கிற நேரத்தில் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னு சொன்னா, FBI அதிகாரிகள் அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்ச சத்திய கடதாசியில ஆதாரத்துல இந்த மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுமா இருந்தா அதுக்கு மாறான புதிய தகவல்கள், புதிய சாட்சியங்கள், இல்லாட்டி அந்த மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அடையாளப்படுத்த போற அந்த நபர் யாரு, அதுக்காக சமர்ப்பிக்க போற ஆதாரங்கள் எப்படி இருக்கும் என்ற மாதிரியான ஒரு மறைமுகமான கேள்வியும் இந்த கட்டுரை மூலமா எழுப்பப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னும் 7 நாட்கள் அவகாசம் இருக்கு. இது தங்களுக்கு தாங்களே விதிச்சு கொண்ட ஒரு கால அவகாசம் என்று சொல்லி இந்த அரசாங்கத்தை பார்க்க முடியும். என்று சொன்னா ஜனாதிபதி தான் பகிரங்கமா சொல்லியிருந்தார், 21ஆம் தேதிக்கு முதல்ல இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம், முக்கியமான தகவல்களை நாங்கள் அறிவிப்போம் என்றது. இன்னும் ஒரு பக்கம் கர்தினால் சார்பான அழுத்தமும் விடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.